குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
தன்னுடைய நண்பனுடைய உடலை கடைசி ஒரு முறையாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைச்ச Thalapathy Vijayக்கு ஏமாற்றம் தான் அளிச்சது. சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் Vetri Duraisamy ஹிமாச்சல் பிரதேஷ்ல டூருக்கு போயிருந்த போது அந்த இடத்துல அவருடைய கார் விபத்துக்குள்ளாகி அந்த கார் சட்லஜ் நதியில போய் விழுந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். கடந்த 9 நாட்களா அவருடைய உடலை தேடிக்கிட்டே வந்திருந்தாங்க. February 12 அன்னைக்கு ஸ்கூபா டைவிங் பண்ற ஒரு பர்சன் வெற்றி துரைசாமியுடைய உடலை மீட்டெடுத்து வந்திருந்தாரு. இந்த சம்பவம் பரபரப்பா பேசப்பட்டுட்டு வந்திருந்தது. அதை தொடர்ந்து அவருடைய உடலை சென்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சைதாப்பேட்டை CIT நகர்ல அமைந்திருக்க அவருடைய வீட்டுல தான் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இவருடைய உடலை பார்க்கறதுக்காக நேத்திக்கு நைட் போல அஞ்சலி செலுத்த வந்திருந்தாரு. ஆனா அந்த இடத்துல thalapathy vijay வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபேன்ஸ் எல்லாருமே குமிஞ்ச வண்ணம் இருந்தாங்க. தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்டம் ரொம்ப சேர்ந்ததுனால தன்னுடைய நண்பனான வெற்றி துரைசாமிய கடைசியா ஒரு முறை பார்க்க முடியாம திரும்ப அவருடைய கார்லயே ஏறி thalapathy vijay வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த விஷுவல்ஸ் தான் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நேத்துக்கு ஈவினிங் போல மறைந்த வெற்றி துரைசாமியை பாக்குறதுக்காக actor Ajith and actor Shalini ரெண்டு பேருமே சேர்ந்து அஞ்சலி செலுத்த நேர்லயே வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து thalapathy vijay வந்த உடனேயே நைட் ஆகும்போது ரொம்ப கூட்டம் சேர்ந்ததுனால அவரால் இறுதி அஞ்சலி செலுத்தவே முடியல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.